ஏய் ஏய், உம்மால கத்தாத, கம்முனு படு, கத்தாத, கம்முனு படு.
அந்த சுகத்தை விட்டு தப்பிக்க முடியாது அவளை
அவளை மடக்கி பிடித்து அவள் ஒரு வழி செய்து விட்டேன்.
ஆனால் என் காவல சொன்ன காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கிறேன். என்ன நடக்கிறது? ஏடா, அது என்ன சோப்பாது உள்ள விட்டு
உம்மால புது வைக்க. ஐயோ எறும்பு கடிக்குது.
என்ன உடம்பெல்லாம் உற வைக்க?
உன்னால தாண்டா பாவி, உன்னால தாண்டா.
என்னாச்சு?
ஊரா முட்டை பொண்ணை வைக்க போறல நாய் சிலப்புற மாதிரி சிலப்புற. வைக்க போறக்கார வந்திருந்தா உன் சூத்த கீசி.
நானா உன்னை காவல் உட்கார வைத்தேனே,
என்ன பண்ண?
என்ன பண்ண?
வைக்காலாம் வாரி போர் போட்டு வரேன். அம்மால ஒரு சான்ஸ் கேட்டு வரப்பாண்டியே உட்கார வச்சிட்டேன்.
வேலை எதுவுமே ஏழை பெண்ணாக இருந்தாலும் அந்த சுகத்தை கற்ப சூறையாடி விட்டேன்.
இனிமே நாம் இங்கிருந்தால் வாடா ஓடிடலாம்.
நமக்கு தான் ஆபத்து. அவ்வளோ வைக்காம வாரி போடுற, வைக்க போடுற மலாந்துக்கிறாமா.
அட பாவி, 1000 முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேன் பாவி.
நான் வேண்டும் வேண்டும் கேட்டெடுக்கலையா?
ஏய்,
என்னை யாரையே திருமணம் செய்துப்பாங்க?
கருப்பு போனா என்ன, எதுனா சோப்பு எடுத்து தடவி.
ஓடி போ, திருமணம் செய்து கொள்ள முடியாது.
முடியாது.
போக என்ன ஆண்டவா,
பாட்டி கைய
என்ன ஆண்டவா? பாட்டி செய்ய யாது யாதுக்கு கொடுமை செய்யலாமா? அது யாது யாதுக்கு கொடுமை செய்யலாம்? என்ன
<laughs>
ஒடிடா ஒடிடா ஒடிடா. என்னாச்சு பாருடே.
என்னடா பண்ண?
இப்ப ஒரு அடி தானே அடிச்சாவளா?
அங்கத்தான் வைக்க போல அடிச்சிருக்க. ஏன் அடிச்ச?
என்னாச்சு பாருடே.
பாரா.
அம்மா கோவிந்தம்மா, அம்மா கோவிந்தம்மா, அம்மால பொழக்கு.
ஐயோ
ஐயோ, சொந்தக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க.
ஐயோ, சோன வேற போடுங்க.
நான் கம்முட்டா வந்து மேலேயே உக்காந்துக்கிறேன்.
என்னாச்சு போய் பாருடே.
வைக்க போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
ஐயோ
வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல.
ஐயோ,
ஆரம்பத்துல ஐயா வந்தார் பாத்தியா இல்லையா?
பயமாக்குறாரு.
போட்டோ எடுத்து போய்க்கிறாரு. காலையில வேன்ல வந்து உன்னை இறங்கி தட்டி அவுத்துட்டு
அவளை எப்பனா காப்பாத்துறாடே, அவளை எப்பனா காப்பாத்துறா.
அம்மால ஒரு சான்ஸ் காட்டுற மட்டும் முறை முறைக்கு
வாடா. ஏய், அவளை எப்பனா காப்பாத்துறா. நாளைக்கு அவ ஊர் தானே நாடகம் திருப்புலி வனம்.
காப்பாத்திரா அவளை, டேய்.
காலையில 50 போன வாங்க.
காப்பாத்துறா அவளை.
திரு புலி சத்தியமா அந்த ஊர் இல்ல பாட்டி, வேற ஒருத்தர் போறீங்க. அவ பேர் என்ன சொன்ன? ஐயாதரா பாடி, ஐயாதரா.
காப்பாத்துறா.
அம்மா சூத்தியே, ஓ சூத்திமா.
போச்சுடா.
சரி,
அவ எப்ப வாய காப்பா?
வாங்க.
அது போகட்டும். நாடி துடிக்குதா பாரு.
காப்பாத்தல பண்ணா.
நாடி துடிக்குதா பாரு.
உன் கை வச்சு பாங்கவா.
ஆபத்து பாவம் மேல கை வச்சு காப்பாத்து.
ஐயோ போ, நான் மாட்டிப்போம்.
காப்பாத்துறா. நான் இருக்கிற காப்பாத்துறா, காப்பாத்து.
அப்பா உன்னை காப்பாத்துறதுக்கே நான் போனோம்.
நான் இருக்கிற காப்பாத்து.
உன்னை நம்பித்தான் வைக்கிறேன்.
ஐயே.
நாடி துடிக்குதா பாரு. துடிக்குதா துடிக்குதா?
நாடி ஆமா, நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி ஓடி.
அடங்க. ஆமா, என்ன வாட்டமா போடு உனக்கு. ஏய், மூஞ்சல் தண்ணி தள்ளி, மூஞ்சல் தண்ணி தள்ளி,
சீக்கிரம் தெரிடா.
என்னடா பாடிய கட்டி நடக்கிற? அம்மா அம்மா அம்மா
இல்லை
மூஞ்சல் தள்ளி, மூஞ்சல் தள்ளி.
ஏந்திரம்மா, எம்மா சூத்திமா, ஓ சூத்திமா, சூத்திமா.
ஏய் ஏய், இதுவாடா மூஞ்சி? இதுவா மூஞ்சி?
பயத்துல மூஞ்சி எது தூத்தி எதுனே தெரியல.
ஏடா மூஞ்சில இப்பதான்டா நிம்மதி வந்தது. இவன் செத்துட்டான்னு பயந்துட்டான் நானு.
அவளா சாவா?
என்ன வாட்டமா பாசாங்க வாசம் போடுறா பண்றா.
இன்னும் 10 பேரை சாவ வச்சுட்டு போய் சாவா.
ஏய் சுகந்தி, உயிர் மீது ஆசை இருந்தா நாட்டை விட்டு ஓடிவிடு. திருமணம் செய்து கொள்ள முடியாது உன்னை நான்.
போக முடியாது, முடியாது.
போக முடியாதா? சரி, நாட்டை விட்டு நாடடி.
வேணாங்க, அடிக்காதீங்க
காத்திர உந்தனை பட்டி ஒதுக்கிறேன்.
பாவி.
காத்திர உந்தனை பட்டி ஒதுக்கிறேன்.
வேணாங்க,
பாரு உந்தனை பட்டி ஒதுக்கிறேன். அடி பாரு உந்தனை பட்டி ஒதுக்கிறேன்.
திருமணம் செய்து கொள்ள முடியாது, முடியாது.
முடியாதடி, முடியாது.
திருமணம் செய்து
ஐயோ
எங்க போறா? நீலமங்கலமா? நீதிமன்றம் போயா என்ன பண்ணா?
அம்மையிட சொல்லிடுவேன். என்னை கற்பழிச்சிங்க ஜாய்களை கீச்சிங்க.
சரி ஆயாதப்பா, நான் மம்முலாம் வாங்கி தரேன்னா மம்மு சாக்லேட்டு பிஸ்கட் எல்லாம் வாங்கி தரேன்.
டேய் டேய் டேய், அவளுக்கு எப்ப ஐஸ் வை, அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா.
ஆயாது. ஆ தள்ளி போட்டு நீ ஐஸ் போகக்கூடாதுன்னா வா, அம்மாண்ட பாய்ச்சி குடுத்துருப்பா.
நான் போக போட.
என்ன குரு அது மாதிரி பண்றீங்க?
அடங்க,
நீதிமன்றம் போகலனாவோ? நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டார்.
என் நிலைமை என்னடாகும்?
அம்மால
என்ன எப்ப காப்பாத்துறாரு?
ஆ அம்மால முறை முறைக்கு உட்கார வச்சு சான்ஸ் கேட்டு.
என்ன எப்ப காப்பாத்துறா?
கவலைப்படாதீங்க, என் நாட்டு அமைச்சர் நீங்கள்.
ஆமாடா,
ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார். நீதிமன்றம் சென்றால்னா நமக்குத்தான் ஆபத்து.
என்ன எப்ப காப்பாத்துறா? ஓடிடுறாங்கண்ணா.
என்ன காப்பாத்துறாடே.
இவரிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ரெண்டு வழி இருக்குது.
ஒரே ஒரு வழி சொல்றா. ரெண்டு வழியா? என்ன வழி அது?
பைபாஸ்ல வந்து அந்த ஊர்ல சுத்திக்கணும் வரலாம். அரக்கோணம் போற ரூட்ல எதுனா ஒரு இது
ஏய், அந்த வழியா கேட்டேன் நானு. இவளிடமிருந்து தப்பிக்க ஒரு வழி சொல்றேனாக்கா
தப்பிக்க ஒரே ஒரு வழி.
ஒரே ஒரு சேர்ந்தது என்னை சேர்ந்தது.
உனக்கு ஒரு துன்பம் என்றா எனக்கு ஒரு துன்பம் என்றா.
சாபான்
சுகந்தி, கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
என்னங்க? அப்படியா?
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருங்க?
இவன் தான் மாப்பிள்ளை. ஒண்ணு கட்டிக்கவன்.
ஐயோ வேணாங்க, எனக்கு அவன் குள்ளமா இருக்கான்.
ஏய் கட்டிக்கடா.
எப்படி இந்த கம்பெனில நான் இடிச்ச வாயின்னு தெரிந்தா
வெளியே வேற சொல்லணுமா இதா?
என் கண்ணு முன்னாடி வைக்க பொருளை தள்ளிட்டு போக.
எப்படி பாரு, எங்க தன்னால கிடைக்காது இது பேர் முகம் உனக்கு. கட்டிக்கோ. நீ எங்க கிடக்கிற? என்ன பண்றது? கட்டிக்கிட்டா சொல்றது ஒண்ணு.
சவுத்தா சவுத்தாமியும்
கட்டிக்கா.
ஐயோ வேணாம், நீ எனக்கு குள்ளமா இருக்கிறேன்.
ஏய் கட்டிக்க.
ஐயா, ஏழை பெண்ணாக பிறந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை.
ஆமாண்டா,
நீதிமன்றம் சென்றால் நான் நமக்குத்தான் ஆபத்து.
ஆகையா
அவளை திருமணம்
நானே திருமணம்
சுகந்தி,
மறக்குதான்னு பார்த்தேன்.
உனக்கும் எனக்கும் சந்தோஷமாக
திருமணம் நடத்தி முடிந்து விட்டது.
அப்படியா?
நம் திருமணத்திற்காக
கீழே பார்த்தாயா?
யாருங்க?
தேவர் மோவர்
அனைவர் வருகிறார்கள் நம்மை வாழ்த்துவதற்கு.
அப்படியா கட்டுங்க?
மேல பார், மேல பார், மேல பார்.
மேலப்பா.